ஹலோ.
டேய், இதுக்கு மேலே லேட் பண்ணா நான் எங்க வீட்ல பாக்குறவங்களே கல்யாணம் பண்ணிப்பேன். ஒழுங்கு மரியாதை எங்க அப்பாட்ட வந்து பேசு.
ஹே ஹே, அவசரப்படாத இரு, உங்கள் அப்பா கிட்ட வந்து நான் பேசுகிறேன்.
அதுவும் இப்பயே பேசு.
இப்போவே வா. சரி, நான் போய் பேசுகிறேன். யாருக்கு ஃபோன் பண்ணுறது? சரி, செல்வாக்கு பண்ணுவோம்.
வட்ட வட்ட பாறை.
சொல்லு மச்சான்.
எங்கே மச்சான் இருக்க?
வீட்டில் தான்டா, மாடி மேலே வத்தல் காய் போட்டுனுக்குறேன்.
சரி வரியா மச்சான், கறி கடை வரைக்கும் போயிட்டு வரலாம்.
ஹே, நல்லதா போச்சுடா. அம்மா கூட கறி வாங்கணும்னு சொன்னாங்க. இதோ இரு, பை எடுத்துன்னு வரேன்.
சீக்கிரம் கிளம்பி வா.
டேய், என்னடா இது, கறி வாங்குறதுக்கு இப்படி வர?
நல்லா இருந்தா மச்சான், ஸ்டைலாக போவோம்டா.
என்னவோ. வணக்கம் பாய்.
பாப்பா தம்பி, சிக்கனா மட்டனா?
ஒரு அரை கிலோ மட்டன் போடுங்க பாய்.
மட்டனா? வெயிட் பண்ணு, ஆடு இப்போ தான் உரிச்சுன்னுக்குறாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவரில் முடிஞ்சிடும்.
ஆ மச்சான், உனக்கு என்ன வேணும்டா சொல்லு.
மச்சான், நான் கறி வாங்க வரலடா, பொண்ணு கேட்க வந்திருக்கேன்டா.
ஆ அப்புறம்? இல்லை, புரியல.
நானும் அவர் பொண்ணும் 3 வருஷமாக லவ் பண்ணுறேன்டா. அதான் பேசி முடிச்சலான்னு உன்னை கூட்டின்னு வந்தேன்.
என்னடா சொல்ற?
நீ தான் மச்சான் எங்களை சேர்த்து வைக்கணும், ப்ளீஸ்டா.
ஏ மச்சான், ஏய் இல்ல,
உன்னை தான் மச்சான் நம்பி வந்திருக்கிறேன், எப்படியாச்சும் பேசி முடிச்சிடா.
ஆள் ஆறு அடிக்கிறாடா, கையில வேற சார்பா கத்தி வச்சிருக்கிறாடா. நல்லா கேள்றா, இப்படியே ஓடிடலாம்டா.
என்னப்பா அங்கே குசு குசுன்னு பேசிக்கிறீங்க?
சார், அது வந்து அது
சொல்லுப்பா, என்னப்பா?
பாய், அது வந்து
ஏய், இந்த ஆடை உரிச்சிங்களே இல்லையா? வெயிட் பண்ணுறாங்கல்ல.
பாய் பாய், இவன் இவன் உங்க பொண்ண லவ் பண்றான் பாய்.
என்னடா சொன்ன சாலா? ஏய்,
பாய், உங்க பொண்ணு தான் பாய் அவனை லவ் பண்றான்.
என் பொண்ணுமா?
ஆமா, கேட்டு பாருங்க.
அம்மா, யாரையா லவ் பண்ணுறியாம்மா?
அப்பா, அது வந்து.
சாரிப்பா, சாரி. நான் லவ்வுக்கு எதிரான இல்லைப்பா. என் பொண்ணு லவ் பண்ணுன்னு தெரிஞ்சிருந்தா இந்த மாதிரி கோவப்பட்டிருக்க மாட்டேன்ப்பா.
சூப்பர் மச்சான்.
இவ்வளோ சீக்கிரம் கல்யாணத்துக்கு ஒத்துப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல மாமா.
பா, ஒரு சின்ன சிக்கல் இருக்குப்பா அதில்.
என்ன சிக்கல் மாமா?
நீ எங்கால மாறணும்ப்பா.
மச்சான், டேய் வேணாடா, சொன்னா கேளுடா. இல்ல பாய், அவங்களா இருக்கட்டும், இவன் இவனா இருக்கட்டும், ரெண்டு பேரும் சேர்ந்து வாழட்டும் பாய்.
டேய், அவரே ஓகேன்ட்டாரு, நான் மாறிக்கிறேன் மச்சான், பிரச்சனை இல்லை மச்சான்.
டேய் சொன்னா புரிஞ்சுக்க மச்சான், முன்னாடி பெரிய பிரச்சனை வரும்டா.
அவர் என் மாமனாரடா, நீ போடா, என் ஃபேமிலி மேட்டரை நான் பார்த்துக்கிறேன். அப்புறம் எப்போ மாமா கல்யாணத்தை வச்சுக்கலாம்?
கல்யாணமா? அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன காரியம் இருக்கு.
என்ன காரியம்?
ஐயோ மச்சான், இவர் என்னென்னமோ சொல்றாருடா, என்ன காப்பாத்துறா.
வாங்க மாப்பிள, ஊரை கூட்டி பண்ருவோம்.
டேய் போகாதடா, நில்றா.
உன் குடும்ப விஷயத்துல நான் எப்படிப்பா தலையிட முடியும்? நீ ஆச்சு, உன் மாமனார் ஆச்சு. மவனை உனக்கு கட்டிங் தான்.